நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எனி அதர் டிகிரி முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட்லேருந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. நிரந்தரமான ஒரு ஃபிக்ஸ்டு டேர்ம் ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. 247 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்புங்க. யாருமே இந்த வேலை வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதுக்காங்க. Job Location வந்து anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாங்க. நம்ம இப்போ இந்த வேலை பண்ணால் ஃபுல் டீட்டெயில் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை பண்ண போஸ்டிங் பார்க்கலாங்க. போஸ்டிங் பார்த்தீங்கன்னா mechanical engineering, electrical engineering, instrumentation engineering, civil engineering, chemical engineering, senior officer, manager technical, manager, deputy general manager, chartered accountant, quality control officers, IS officer, IS security officer, quality control officer போஸ்ட்டுக்கான vacancy வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா 247 போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புன்னு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக்கில் வந்து எந்தெந்த வேலை வாய்ப்பு வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கோமோ அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எம்இ, எம்டெக், எம்சிஏ முடிச்சிருக்கோங்க, பிஎஸ்சி டிகிரி முடிச்சிருக்கோங்க, இல்லை வந்து சிஏ முடிச்சிருக்கோங்க, எம்பிஏ முடிச்சிருக்கோங்க, இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மெக்கானிக்கல் போஸ்ட்டுக்கு, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து 25 வயசுக்குள்ள அப்ளை பண்ணுற மாதிரியும், சீனியர் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு வந்து 28 வயசுக்குள்ள இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், சீனியர் மேனேஜர் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 38 வயசுக்குள்ளேயும், மேனேஜர் டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கு வந்து 34 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், டெபுட்டி ஜென்ரல் மேனேஜருக்கு வந்து 45 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், கேரக்டரேட் அக்கௌண்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து 27 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், குவாலிட்டி கண்ட்ரோல் போஸ்ட்டுக்கு வந்து 30 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், IS officer போஸ்ட்டுக்கு வந்து 29 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், IS security officer போஸ்ட்டுக்கு வந்து 45 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், குவாலிட்டி கண்ட்ரோல் ஆஃபீஸருக்கு வந்து 30 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் போஸ்ட்டுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 50,000த்துலேருந்து தொடங்கி 1,60,000 வரைக்கும் கொடுக்கப்படுங்க. சீனியர் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு வந்து 60,000த்துலேருந்து தொடங்கி 1,80,000 வரைக்கும் கொடுக்கப்படுங்க. மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து 80,000த்துலேருந்து தொடங்கி 2,20,000 வரைக்கும் பர் மந்த் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிட்டி கண்ட்ரோல் போஸ்ட்டுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெர் ஆனமுக்கு வந்து 36 வரைக்கும் வந்து லேக்ஸ் வரைக்கும் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து computer based examination. Computer based எக்ஸாமினேஷனில் pass பண்ண வந்து குரூப் டாஸ்க் நடக்கும். குரூப் டாஸ்கில் பாஸ் பண்ண வந்து பர்சனல் இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க.
அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் வந்து நோ ஃபீஸ். இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 1180 ரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு application fees. Important date, apply பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 5/6/2024 ஜூன்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 30/6/2024 ஜூன் மாதம் எண்டு முன்னாடி வரைக்கும் அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாம்.